கடைசா மத்திர கிழவ சாமி பூ போட்டு ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா கொமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை பொண்டாட்டி எதிர நீ சொல்லிருக்கணும் மகனே உன்ன நான் பொடி போட்டிருப்பேன்

போடா மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்ச கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன் என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முடிச்சு முடிச்சா வந்திருக்கு அதான்டி நல்ல வாயை சம்பாரிக்கிறத நார வாயை திங்கற மாதிரி நான் சம்பாரிக்கிறத உன் தம்பி திங்கற மாதிரி இருக்குதே தம்பி தம்பி தம்பிங்கறீங்களே தவிர நாளைக்கு இந்த வீட்டுக்கு மாப்ளே வரப் போறானே அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா ஒவ்வொரு வீட்ல மாப்ள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோயை பிடிக்கலாமான்னு பதபதப்பாங்க இங்க என்னடான்னா ஒரு சிட்டு குருவிக்கே வழியே காணும் குருவியா, உன் தம்பிக்கு கழுகே பத்தாது உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என்ன காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டில் யாரு மரியாதை கொடுக்குறா நானே கொடுக்குறேன்

லீபதி லட்சுமிபதி அன்ப இனிமையான குரல் என்ன அடே கூப்பிடுவியா எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலியை எல்லாரும் கட்டுவாங்க அவகடத்தில் நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டம் வந்தியா அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க யாரு நான் தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இடிச்சுவாய் எல்லாரும் ஏ வாயுவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமா இது எனக்கா இது உனக்கு இது உக்காவுக்கு ஆமாண்டா அவ செய்வோம் நீ அசைவோம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிருங்க போங்க

ஓட வைக்குது நான் தான் நீங்க மஞ்சள் பூசும் என்ன இப்படி வளர்ந்துட்டேன் நீ வளர்றதுக்கு அப்பா ஏதாவது டானி வாங்கி கொடுக்கறா அதெல்லாம் ஒண்ணு இல்ல இப்பதான் நான் பெரிய பண்ணாயிட்டேர்ல அதான் பார்த்தாலே தெரியுது

Fa tuntun yu wa nama to saba to naba kubi nama to saba.

ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டவுள் சைடு லவ் நமஹ இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவ மணி பத்தாயாச்சு ராவுகாலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓ ஹோல் நடக்கும் பால் கொடுத்தியா ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன போகும்போது எங்க போற கேட்டியா பண்ணிக்குற என்ன போய் வேலையை பாடுற ஒரு பாட்டு வாட்டியாரு இவர்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு துன்ப செடியில் தூக்கு போட்டுக்கலாம் வாடி ஏழங்கு கப்பக்கிழங்க சகலகலா வல்லவன் என்ற படத்தில் வரும் நேச்சாத்ரி அம்மா இந்த பாடலை இந்த ராகத்தில் பாட வேண்டும் உருப்படவே மாட்டீங்க

பொருத்தமான பேர் தான் சார் சிவகவி பாதத்துல தியாகராஜ பாகவத பாண்ட பாத்தெல்லாம் எந்த பாகத்துல பாத வேண்டும் உன் பேர் என்னம்மா துத்திலா துத்திலா ஏமா என்னமா சொல்லிச்சது என்ன சார் கேட்டீங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சா பத்து காசாவது கிடைக்க வணக்கங்க வணக்கம் தானே இன்னும் நாலு நாள்ல பையன் கிட்ட கொடுத்து விட்டுருங்களே இன்னும் நாலு நாளா வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவோட வந்துருக்கேன் இதுக்கு மாப்பிளை பாக்கும்போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை கரெக்டா பாப்ப மூணே மாசம் இருந்து வரைக்கும் முதல்ல குரு வணக்கம் தாலாட்டிலிருந்து கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்கு ஆடிச்சா எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோடனாகவே இருக்கு உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவ உரிச்சிதான்

எல்லாரும் போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல அப்படியே தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும் ஏமாமா என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறியா இல்ல எங்க ஊருக்கே கூட்டிட்டு போறியா மாமா உன்னதான் காது கேட்கலையா கேக்குது ஏண்டா உடம்பு நோகாம உனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருமா நான் மட்டும் சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல ஒன்னையும் சேர்த்து வச்சுல மிதிக்கிறேன் நிதி சைக்கிள் மிதிக்கிறதுக்கே சரிச்சுக்கிறிய அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கேன் உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு அவங்க நான் சொல்லணும் ஏன் வேற யாருக்காவது கொடுக்கறது நானா வேண்டாம் வேற வக்கில் எனக்கு கட்டி வச்சிட்டீங்க வச்சுட்டீங்க உனக்கு வேலை வாங்கி கொடுக்கற அளவுக்கு அந்த சோசனம் இருக்குல்ல அது சரி நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன்

டூரிஸ்ட் ஒவ்வொரு மூல இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட செடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க நம்ம பாக்கிறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பான தவிர சொரணையே இல்ல வேண்ட நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்குது காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி காலையில ஆறு மணியில இருந்து சாயந்திரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும் ஆறு மணிக்கு மேல அதாவது சிக்ஸ் ஓ குதிரை மேல உட்காரணும் ஓ அது இருக்கா மாப்பிள்ள கேட்டுக்கோ பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய் இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்துருக்காங்க இதுல இருந்து என்ன நினைக்கிற உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அனுபவிச்சுக்கா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு என்னமோ உங்களை தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன் மனுஷன் ஒரு சின்ன கழுப்பு என்னடா ஊர்ல நாலு பேர் கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே வாட்ச்மேன் வேலை வாங்கி மாம கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேற தனலட்சுமி உன்னை நான் எங்க வச்சிருக்கேன் பாத்தியா என் இதை சே தொலைச்சி வச்சிருக்கேன் நீங்க தாயின் மணி கொடி பாரி பாருமா என்னதான் பண்ற உங்களுக்கு என்ன போச்சு காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலயும் உங்க போட்டா அது இதயத்திலயும் மாத்தி மாத்தி ஓட்டிட்டு இருக்கிறீங்க இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க ஆறு மாசத்துல இந்த பொண்ணுக்கு ஒரு தாளாட்டின் கீர்த்தனை சொல்லி கொடுக்கலனா பெட்டி படுக்கை எல்லாம் தூக்கி வெளியில வச்சிருன்னு சொன்னார்ல இன்னையோடு ஒரு மாசம் ஆச்சு பாத்ரூம் கதவு பூட்டிட்டாரு அதனாலதான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்க நீ பாடுமா கீர்த்தனையா என்ன கீர்த்தனை தாயின் மணிக்குடி பாரு அது கீர்த்தனையா இல்லதான் தெரியாவது பெச்சுக்குவோமே நீ பாடுமா தா மணி கொடி பாடி என்னடா இது விட்டு விட்டு பாடுதே விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம் வேலையை கவனி வாடறே டேய் நீ என்னைய வெச்சிருக்க எல்லாம் தனி பாడే காவங்கன்னு பார்த்தேன் ம்ம் எல்லாம் கோரஸ் தான் வந்து ஓகறங்க

இதுக்கு வேலையும் வேணும் படிப்பா பொல்லாத படிப்பு சார் மனசு வேணும் சார் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான் எனக்கு தெரியாது எதுக்கு சார் படிக்கிறது எதுக்கு சார் படிக்கிறது நான் எழுத்து தெரியணும்னு என் பேர் லட்சுமி நான் இங்கிலீஷ்ல போடுவானே சார் நான் படிக்காத தான் முட்டால் தான் ஒத்துக்கிறேன் அதை சொல்ல இவன் யாரு சார் நரி கொஞ்சம் மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேட்கறா நீ படிக்கல நீ வேலை வெட்டிக்கு போல

அப்புறம் பேசிக்கோம் எய்த் ஸ்டாண்டர்ட் ஆமா நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா குழப்பாதீங்க சார் நாளையிலிருந்து நீங்க பிஏ தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ் அதாவது லோக்கல் லாங்குவேஜ் இதில் வார்த்தைகள் பருமனாகலாம் இழைக்கலாம் தேயலாம் அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்துக் கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம் உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உழு மாறி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்போஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது

ஹலோ என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே என்னது ஏன் குரல் மாறி போச்சா பின்ன இருக்காதா தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எருமை பால் சாப்பிட வந்திருக்கு என்னது என்னோட இரண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும் கோஷ் ஆஸ்பத்திரியா இது டூ டோல் காலேஜ் போன வை முடிக்காத வைடா ஹலோ

மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நோ சான்ஸ் பட் பகல்பூர் இருக்குதே தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன் அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ எதுக்கு சார் எதுக்கா தம்பிக்கு அடிமட்டத்தில் அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா கேட்கலாமா அதெல்லாம் எடுத்து காலேஜுக்கு திருவள்ளுவர் மாதிரி ஞானம் அப்படியா எங்க ஒரு குரலை எடுத்து விடு என்ன குரல் சார் உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நெக்ஸ்ட் கொஸ்டன் காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கீமூலியா கீபிலியா துப்பாக்கியில் லாஸ்ட் அண்ட் பைனல் கொஸ்டன் உலகத்திலே பெரிய முட்டை எது யான முட்டை உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை இவனுக்கு பிஏ ஒன்னோட சிவார்சி கெட் அவுட் துபாய் போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை தகுதிகள் திட உடற்கட்டு உயரம் ஐந்தரை அடிக்கு மேல் படிப்பு தேவையில்லை ஓகே சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம் விவரங்களுக்கு அரையன் என் பத்தொன்பது ஓட்டல் அவுரங்கசீப் உங்களுக்கு என்ன ஒரு வேலை அதுவும் துபாயில நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரம் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம் ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க வேற வேறொரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க இந்த பாருங்க சுத்தி வளர்ச்சி பேசாதீங்க பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க பாரமா பலமே நீங்க தான் சார் உங்க உதவியால என் காரியமோ என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பழக்க போகுது சிவராமன் நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா என்ன சார் எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா நீங்க ஒன்னு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டிருந்தேன் எந்த பதில் போட்டிருக்க வழக்கமா வர்ற மாதிரி வருது வந்திருக்கும்